நியூஸ் திருப்பூர்.
மத்திய மாநில அரசுகள் போர்க்கால நடவடிக்கை எடுத்து நொய்யல் நதியினை காப்பாற்ற கோரியும், நொய்யல் படுகை விவசாயம் மற்றும் நீராதாரத்தை பாதுகாக்க கோரியும், நொய்யல் நதி மீட்புக்காக தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஒருங்கிணைப்பில் நொய்யல் மீட்பு இயக்கம், மங்களம் ஊராட்சி பொதுமக்கள் மற்றும் அரசியல் கடந்த அனைத்து விவசாய அமைப்புகள், முன்னாள் இந்நாள் மக்கள் பிரதிநிதிகள், பொதுநல அமைப்புகள், தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் என அனைவரும் இணைந்து ஜூலை 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளார்கள். மங்களத்திலிருந்து அவிநாசி செல்லும் சாலையில் நொய்யல் ஆற்றின் தென்கரையில் நடைபெறப் போகும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அனைத்து மக்களையும் சந்தித்து போராட்டக் குழுவின் சார்பில் நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவர் திருஞான சம்பந்தன் தலைமை ஏற்க, மங்களம் என் மகேந்திரகுமார் முன்னிலையில் பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் MSM Anandan துவக்கி வைக்கிறார். இன்று நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அனைத்து பொதுமக்களும் திரண்டு வந்து இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தந்து அழிந்து கொண்டிருக்கும் நொய்யல் நதியினை பாதுகாக்க அடுத்த தலைமுறைக்கு நல்ல நதியாய் தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நியூஸ் திருப்பூர்.